ஒரு காப்பி கேட்டேன்.
காலங்காத்தால எதுக்கு ராப்பிச்சக்கார மாதிரி கத்துறீங்க? ஓட்டு தானே கொண்டு வர முடியும்.
சரசு, சரசு.
ஆ,
என்ன
டைம் என்ன?
இங்க தானே இருக்கு, பாத்துக்க வேண்டியது தானே.
நான் மூஞ்சி அந்த பக்கம் திரும்பி இருக்க.
ம்
7 தான் ஆகுதா?
சரி, என்ன சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு.
உட்கார
எதுக்கு?
உட்காரு, நீ சொல்ற.
ம் உட்காந்தாச்சு, சொல்லுங்க.
ஒன்றும் இல்லடி, நேற்று நைட்டு லேசாக ஒரு ஐடியா இருந்தது. நீ வேலையை முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சா, நான் தூங்கிட்டேன்.
சரி, அதுக்கு என்ன இப்போ? இப்பவா?
என்ன புதுசாக கேட்குற? அதில் என்ன இருக்கு?
ஐயா வாங்க, காலங்காத்தால உங்களுக்கு வேற வேலை இல்லை, எந்திரிங்க, எந்திரிச்சு போய் குளிங்க.
கொஞ்சம் கெஞ்சினா உடனே கொம்பளை ஏறி நிப்பிய.
அப்பா என்னமோ மாதிரி விழுந்து கிடக்குறாரு, எனக்கு பயமா இருக்கு. இங்க வாடா கண்ணா. ஐயோ சாமி, அப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, இது என்ன கொடுமை தெய்வமே!
என்னம்மா என்ன
அப்பா
என்னம்மா?
ஐயோ
பா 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 அப்பா.
என்ன என்ன பாச்சு? எப்படி இது?
போன மாசத்துல ஒரு நாள் அப்பா பயங்கரமா நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரு. ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனேன். ஊசி போட்டு மருந்து மாத்திரைலாம் கொடுத்தாங்க. அடுத்த வாரம் கூப்பிட்டு வாங்க, கம்ப்ளீட் செக்கப் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் நாளைக்கு கூப்பிட்டு போறதா இருந்தேன். அதுக்குள்ள
Heart attack. Sampath Sampath இது அதான் சம்பத், எப்படி இருந்தாலும் எல்லாரும் ஒரு நாள் போய் தானே ஆகணும். மனசை தேத்திக்கிட்டு ஆக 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 வேண்டிய காரியத்தை பாரு.
போய் தலை குளிச்சுட்டு வாங்க.
ஷேவ் பண்ணுமே,
இன்னைக்கு ஏகாதசிங்க.
ஷேவ் பண்ணக்கூடாதா?
ஏகாதசி எதுமா யாராவது சவரம் பண்ணுவாங்களா? ஏங்க, நம்ம இந்த வீட்டுக்கு வந்து முழுசா 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த ஓனர் புட்டுன்னு போயிட்டாரே. எல்லாம் நம்ம வந்த நேரம் நினைக்க மாட்டாங்க.
ஏ, அந்த ஆள் ஹார்ட் பேஷண்ட் பொசுக்குன்னு போயிட்டான், அதுக்கு நம்ம என்ன பண்றது? இந்த பாரு, நம்ம இங்க வரனா கூட இன்னைக்கு நடந்தான் ஆகும்.
டம்ளர் காப்பி கூட.
காஃபியா? நான் விளையாடுறீங்களா?
ஏன்
கீழே போனா கிடக்குது, ஒரே பில்டிங்ல இருந்துட்டு மேல அடுப்பத்த வைக்கலாமா?
கிழிஞ்சது? அப்ப இன்னைக்கு நம்ம வீட்டுல எதுவுமே கிடையாதா?
சாயந்தரம் பாடி எடுக்கிற வரைக்கும் எதுவும் கிடையாது, மூச்சு காட்டாதீங்க.
ஏ ஏண்டி, நான் காப்பி குடிக்கலன்னு நான் கக்கூஸ் வராதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
காஃபி டீலாம் அதுக்கு தெரியுமாக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிங்க, தன்னால வரும்.
போச்சுடா மாட்டினேன்.
எங்க ஊர்ல எல்லாம் ஒரு வீட்டுல பணம் விழுந்துருச்சுன்னா தெரு பூரா அடுப்பத்த வைக்க மாட்டாங்க. பாடி எடுத்ததும் வீட்டெல்லாம் சுத்தமா கழுவிட்டு எல்லாரும் தலை குளிச்சுட்டு தான் சமைக்கவே ஆரம்பிப்பாங்க.
அப்ப இன்னைக்கு நம்ம டிஃபன் அது இதெல்லாம் வெளியே தான் பார்க்கணும் போல இருக்கு.
அந்த மாதிரிதான் பண்ணோம். கால் தூக்குங்க.
ஏ என் பர்சத்து கூட நான் போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எப்படி போயிட்டு வருவீங்க?
ஏன்
என்ன ஏன் கீழே இந்நேரம் கூட்டம் சேர்ந்துருக்கோம். நீங்க என்னதான் பொட்டலமா கட்டி பேக்ல வச்சுட்டு வந்தாலும் அங்க தெரியாம போயிடுமா? அசிங்கம் இல்ல?
ஏன் அந்த பாடி எடுக்கிறதுக்கு மணி 4 ஆகும். காத்தால டிஃபனை விடு, மத்தியானம் சாப்பாடு ஒன்று இருக்குல்ல.
ஆமா, நீங்க இன்னைக்கு ஆபீஸுக்கு போய் தான் ஆகணுமா?
அப்ப என்ன வருஷ கடைசி போயே ஆகணும். கட்சிக்குமான வேலை இருக்கு தெரியுமா?
ஏங்க கீழே தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. வீட்டுல போனதை வச்சுட்டு வேலைக்கு போறான் பாருன்னு நொட்ட சொல்ல போறாங்க.
அந்த மாதிரி ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடி. நம்ம தான் காலையில மொதல் ஆளுங்களா போயிட்டு வந்தோமே. நீ வேணா ஒன்று செய், நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நைஸாக போய் அந்த அம்மா பக்கத்தில் உட்காரு. அதனால காலையிலேருந்தே அங்கேயே உட்காந்த மாதிரி இருக்கும். எப்படி?
ஐயோ சரி, இப்போ டிஃபனுக்கு என்ன பண்ண போறீங்க அது சொல்லுங்க.
சும்மா நை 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 நச்சு பண்ணாத, ஒரு மனுஷனை யோசிக்க விடு.
ரகு,
செத்து போன பத்தர் குரல் மாதிரியே இல்லை.
பயந்துட்டீங்களா?
நான் ஏன் பயப்படுறேன்?
இது பக்கத்து வீட்டு லூசு. போய் என்னன்னு கேளுங்க போங்க.
பத்திர குரல் மாதிரியே இருந்தது, ஆனால் அவர் குரல் இல்லை தெரியும். சார்
என்னது கீழே?
பத்தர் தவறிட்டார் சார்.
யாரு?
பத்தர் தவறிட்டார் சார்,
போயிட்டானா? எப்படி?
Heart attack.
நல்ல சாவு. உங்களுக்கு தெரியாது, அவன் பண்ண அட்டூழியங்களுக்கு அழிஞ்சுதான் போவான்னு பார்த்தேன், இப்படி புட்டுன்னு போட்டானே.
சரி விடுங்க சார், பாவம் அந்த மனுஷன் பாடியை கீழே வச்சுட்டு நம்ம இப்படிலாம் பேசுறது தப்பு சார்.
இல்ல சொன்னேன், நீங்க இப்பதானே கொடுத்துட்டு வந்திருக்க, உங்களுக்கும் தெரியணுமோன்னா.
அது சரி, எங்களுக்கு தான் கொஞ்சம் இன்னைக்கு ப்ராப்ளமாக போச்சு.
என்ன ப்ராப்ளம்?
இல்லை, கீழே பாடி இருக்கும்போது மாடியில் அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது இல்லையா?
வாஸ்தவம் தான், ஒரே காம்பவுண்ட்னாலே பண்ணப்படாது. நீங்க ஒரே பில்டிங் வேற, கண்டிப்பா பண்ணவே கூடாது.
அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறேன்
இதுக்கு என்ன யோசனை? பேசாம வெளியே போய் ஹோட்டல்ல சாப்பிட்டு வாங்க.
சார். நான் மட்டுமா இருந்தால் நைஸாக அப்படி இறங்கி கீழே போயிட்டு வந்துடுவேன் சார். என் பொண்டாட்டி என்ன பண்ணுறது? அவளும் என் கூட வரணும்னா வேற புடவை கட்டிட்டுல கீழே வரணும்.
வாஸ்தவம் தான், நீங்க வெளியே போகணும்னா அவத்து ஹால் வழியாக தான் கீழே போயாகணும், கஷ்டம்தான்.
அதான் சார் பிரச்சனை.
இதுல என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டாம் பேருக்கு தெரியாம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு ஒரு பொட்டலம் கட்டி வாங்கிட்டு அவளுக்கு கொண்டு கொடுத்துருங்க.
போகிறது சரி சார், மறுபடியும் என் வீட்டுக்கு வரணும், அவங்க மாடிப்படி வழியாக தான் ஏறி வரணும்.
ஓ, அது ஒண்ணு இருக்குல்ல. சரி, நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
என்ன சொல்லுங்க
இப்படியே மாடிப்படி ஏறி உங்க மொட்டை மாடிக்கு வந்துருங்க. நான் இப்படியே எங்காத்து மொட்டை மாடிக்கு வந்துடுறேன், சரியா?
சார்? இங்கேயே பேசிக்கலாமா சார்? அப்புறம் எதுக்கு சார் மொட்டை மாடி?
ஐயோ, நீங்க தயப்படி அங்க வாங்கலை, நான் சொல்றேன்.
விட மாட்டீங்களா சார்?
என்ன ரகு, மொட்டை மாடிக்கு எதுக்கு வர சொன்னேன்னு தெரிஞ்சுதா? இந்த பாருங்க, உங்க ஆத்து மொட்டை மாடிக்கும் எங்க ஆத்து மொட்டை மாடிக்கும் 4 4 அடி தான் கேப்பு. பேண்ட்டை மாட்டின்னு வந்து அங்கேருந்து ஒரு தாண்டு தாண்டி இங்க வந்தேன்னா எங்காத்து வழியா இப்படியே கீழே இறங்கி போய் வெளியே போயிட்டு மறுபடியும் திரும்பி வரச்சே எங்காத்து வழியாவே இந்த மொட்டை மாடிக்கு வந்து எங்க மொட்டை மாடியிலேருந்து ஒரு தாண்டு தாண்டி உங்க ஆத்துக்கு போயிடலாம். நீங்க புரியுறதோ?
சார் இங்கத்துக்கு இங்க 4 அடி தான் இருக்கு. ஆனா இங்கத்துக்கு இங்க அது எத்தனை அடி இருக்கு கணக்கு போடலையா?
உன்னை பொருதி எழுதாம என் ராசா உனக்கு பொய் எழுத்து போட்டானோ. நான் வெள்ளி மைக்கூடு என் ராசா விருப்பாச்சு காயுதோ.
இங்க இருந்து அங்க தாண்டதா?
அம்மாடி, என் ஐடியா எப்படி ரகு சொன்னாரா?
இங்க பாருங்க, இந்த தாண்டற வேலை எல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க். ஒருவேளை பட்டினி இருந்தா ஒண்ணும் ஆயிடாது. இங்க இருந்து அங்க தாண்டறப்ப சப்போர்ட் சரிக்கிடுச்சுன்னு வைங்க. ஐயோ
கீழே பணத்தை படுக்க வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் அபசகரமான பேசுறீ நீ, பயமா இருக்காது?
இந்த பாருமா, 4 அடி கேப் தான் இருக்கு, ஈஸியா தாண்டி வந்துடலாமா?
இங்க பாருங்க, இது கொஞ்சம் லூசு. இது பேச்செல்லாம் நீங்க கேட்காதீங்க, வாங்க போயிடலாம்.
அவர் பாக்குறாரு இல்லையே?
என்ன பயப்படுறேடா ரகு? தைரியமா பேரப்பட் மேல ஏறி இல்லைங்கோ, ஜம்முன்னு குரங்கு மாதிரி அங்க எனக்கு தாய் வந்துரும். உங்களை நான் கெட்டிமா பிடிச்சிக்கிறேன். இப்படியே நம்ம வழியா கீழே போயிட்டு மறுபடியும் இப்படியே திரும்பி வந்துடலாம். என்ன நான் சொல்றது புரியுதா?
ஐயோ வேணாங்க.
இல்ல இதுக்கு போய் ஏமா இப்படி பயப்படுற? இந்த அணில் பூனையெல்லாம் டபக்குன்னு இப்படிங்க தாண்டி விடுறது. சரி சரி தெருங்க, அதை நான் வந்துடுறேன். இந்தாங்க ரகு, இந்த பலகை அந்த பக்கம் பிடிங்க. பிடிங்க, பிடிச்சி மெதுவா அந்த பக்கம் வாங்கிக்கோங்க. இதை இப்படி போடுங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி அப்படி அப்படி, இன்னும் அந்த பக்கம். அப்படிதான். இதை வந்துட்டு இன்னொரு பலகை கொண்டு வரேன்.
ஐயோ
வெயிட்டு பார்த்தேன் நான்.
இந்தாங்க ரகு, இந்தாங்க இது பிடிங்க, மெதுவா மெதுவா சேர்த்து போடுங்க ரெண்டையும். அப்படிதான். அம்மா, நீ அந்த பழைய அந்த பக்கம் கெட்டிவா பிடிச்சுக்கோ. ரகு, நீங்க பலகை மேல ஏறி தெருவில் நடந்த மாதிரி அப்படியே நடந்து வாங்க. கீழே பார்த்த பைக் மாதிரி தான் கண்ணை மூடிட்டு விடுங்க.
ஐயோ, கண்ணெல்லாம் முடிக்காதீங்க, கண்ணை முடிக்காதீங்க.
மூட மாட்டேன்டி. நான் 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 வரட்டுமா சார்?
வாங்கோ வாங்கோ வாங்கோ, கண்டிப்பா வாங்கோ.
என்ன
கடவுளே,
போலாமா?
வாங்கோ
ரைட்டா
ரைட்டு
வாங்கோ
ரைட்டா ரைட்டா
ரைட்டு ரைட்டு.
வாங்கோ
ரைட்டா?
என்ன இந்த ஆட்டம் ஆடுறீங்க?
வாங்கோ
நாட்டில் அழகா ஆடுது.
ஐயோ
கரெக்டா சார்?
வாங்கோ. அப்பாடி
ஏன் செருப்பு செருப்பு செருப்பு
சார்.
Slipper sir.
போட்டுருங்க.
ஓகே பிடிச்சுங்க.
வாங்க போ, வாங்க வாங்க ரகு, என் பின்னாடி இப்படி வாங்கோ. இந்த பாருங்க, என்ன மாதிரி இந்த சன்ஷேட்ல இறங்கிக்கோங்க. வாங்கோ மெதுவா வாங்க வாங்க, வரோம், பயப்படாதீங்க.
இல்ல இங்கே இருந்து பார்க்கும்போது தலை சுத்துற மாதிரி இருக்கு
அதான் ஒண்ணுங்க, இந்த வயசுல நான் ஏறி இறங்கலையே. வரோம், மெதுவா இறங்கும்.
சார்.
மெதுவா கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கேன்.
கெட்டியமா பிடிச்சிக்கங்க சார்.
இதோ அடுத்த 6வது படி இருக்கு பாரு, அதுல பார்த்து காலை வைக்கணும்.
சார் பாதியில் இறங்கும் போது எப்படி சார் எண்ணுவேன்?
ஒண்ணும் இல்லை, இல்லை பார்த்து இறங்கோ, சௌரியமா போலாம், இறங்குங்கோ. இதோ நான் வேணா வந்துடுறேன்.
ஏணி வேண்டாமா?
இருக்கட்டுமே, எப்படி இறங்குறத?
சரி.